வள்ளுவர் சொன்னார், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு. ஆனால் நான் சொல்கிறேன், விளம்பரமின்றி அமையாது உலகு. நீ விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே, இந்த உலகமே இயங்காது. நீ ஏன் இப்போ இந்த மைக்கை தூக்கிட்டு வந்த? உனக்கு யூடியூப்பில் விளம்பரம் வருது, அது மூலமாக காசு வருது. காசு கிடைச்சா போதும்ப்பா, என்ன வேணால் விளம்பரம் போடுவாங்க, அதன் மூலமாக என்னத்தை வேணால் திருடுவாங்க மக்கள்கிட்ட இருந்து. இந்த விளம்பரத்தை நிறுத்தினேன்னு வச்சுக்கவே, இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இந்த ஆன்லைனு, இந்த ரொட்டு ரொசுக்கு, டிவி, நியூஸ் பேப்பர் எதுவுமே கிடையாது. விளம்பரத்தை மட்டும் நிறுத்தின இதில் எவனுக்கும் வருமானம் வராது. அவன் அவன் வேலையை பார்ப்பான். இந்த கார்ப்பரேட் கம்பெனிலாம் இருக்குல்ல, அதை இதையும் சொல்லி ஏதாவது பொய்யை புரட்ட சொல்லி நடிகர்களை ஃபுல்லாக நடிக்க வச்சு எல்லாத்தையும் விற்று தள்ளிடுறேன். பாவம் இந்த ஏழப்பட்ட மக்கள், படித்தவன் கூட அதை நம்பி வாங்குறான்னா பார்த்துக்கவே, விளம்பரத்தை விளம்பரத்தில் வந்தால் போதும். ரொம்ப கவலையாக இருக்குப்பா எங்களுக்கெல்லாம்.